நான் வந்து ஒரு ஒரு விடயத்தை வந்து சொல்லலாம் நினைக்கிறேன். அது என்னுடைய இந்த கிராமம் பிரதேச சபையிலே அநேகமான பண்ணையாளர்கள் இருக்கிறார்கள், மேய்ச்சல் பண்ணையாளர்கள். நேற்று முன்தினம் என்னோட வீட்டிற்கு வந்து சில பண்ணையாளர்கள் பத்து பேருக்கு எங்கள் முறைப்பாடுத்தார்கள். அந்த வருங்காலங்கள் அந்த பண்ணையாளர்கள் அந்த மாடுகளை கொண்டு மேய்க்க வேண்டும். அதே சொல்றோம்னா இந்த எங்களுக்கு வேறு ஆளுகள் கேட்டாங்க. அவர்களுக்காக சொல்ல அவங்க அந்த அந்த மேய்ச்சல் சம்பந்தமாக எங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தானிக்கை அவர்கள் அதை வழிநடத்தியிருந்தார். ஆனால் இது தீர்வு கிடைக்கவில்லை. இப்போதைய காலகட்டத்தில் அவங்க அந்த பண்ணையாளர்கள் மாட்டை கார அவர் கொண்டு வந்து மேய்த்து கொண்டு வர வேண்டும். அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னால், தற்காலிகமாக நாங்கள் அந்த மூன்று மாதம் அந்த காட்டிலே அந்த மாட்டை மேய்த்து வரும்போது எங்களை கைது செய்கிறார்கள். கண்டு அக்களை மேய்ச்சல் பண்ணையாளர்களை கண்டா கைது செய்கிறார்கள். ஏதோ வகையில் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அது திரும்பி வருவார்கள். தொழிற்தொழில் தான் மாடு கட்ட வேண்டும். அதுக்கு ஒரு தீர்வு சபை மூலமாக உங்களால் செய்ய முடியுமான்னு கேட்டார்கள். நானும் அதை சபையில சொல்றேன் என்று சொல்லி என்ன தெரிந்த வகையில் நம்மளுடைய பண்ணையாளர்களுக்கு நிச்சயமாக அந்த வாழ்வார்த்தை ஜீவனமாக வாழ்கின்ற பண்ணையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஜீவனத்தை நாங்களும் பாதுகாக்க வேண்டும். அதை என்ன வழி இவர்கள் சபையால் செய்யணுமோ அதை அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும்.
உண்மையில் எமது பிரதேசம் ஒரு வறுமையான பிரதேசம். இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற அதிகமான நபர்கள், அதிகமான பண்ணையாளர்கள் கால்நடையை ஜீவனவா ஒரு தொழிலாகவே நடத்தி வருகின்றார்கள். அந்த பண்ணை உற்பத்தி பொருட்கள் ஊடாக அவர்களது வாழ்வாதாரம் ஒரு சிறப்பான நிலையில் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் மழை காலங்களில் அவர்களது அந்த கால்நடைகளை கொண்டு மேய்ச்சல் தரைகளில் அந்த உணவுக்காக விடும்போது ஏற்படுகின்ற ஒரு பாரிய பிரச்சனை அன்று முதல் இன்று வரை எமது பிரதேசத்தில் காணப்படுகின்றது. ஊழலை ஒழிப்போம், இனமத நல்லிணக்கத்துடன் அனைத்து மக்களையும் சமமாக வாழ்வோம் என ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கத்திடம் ஒரு பணிவான வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். எமது பிரதேசத்திலிருந்து எமது பிரதேசத்தை அண்டிய பிரதேசமான மயிலத்தமடு மாதவனை மற்றும் தில்லானை குளங்களில் எமது கால்நடை வளர்ப்பாளர்கள் கொண்டு செல்கின்ற அந்த கால்நடைகளுக்கு பூரணமான பாதுகாப்புடன் அவர்களுக்கும் பாதுகாப்பினை வழங்கி அந்த மேய்ச்சல் தரையில் அந்த குறிப்பிட்ட காலங்களில் அந்த மாடுகளை பராமரிப்பதற்கு அவர்களுக்கான பாதுகாப்பினை நீங்கள் வழங்க வேண்டும். அத்துடன் அவர்களது அந்த தொழிலானது மென்மேலும் வளர்வதற்கும் அதன் ஊடாக அந்த கால்நடைகளை பாதுகாப்பதற்கும் நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு அவர்களது வாழ்வாதாரத்தின் பயனாக எங்களது பிரதேசத்தில் பாரியளவான பாரியளவான தொழில் முன்னேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களிலும் அந்த கால்நடை பண்ணையாளர்கள் எந்த விதமான இன அச்சுறுத்தல்கள் இல்லாமல் அந்த குளங்களை அண்டிய பிரதேசங்களில் மேய்ச்சல் தரையாக பயன்படுத்துவதற்கு ஒரு உரிய பாதுகாப்பினை நீங்கள் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
உறுப்பினர் அவர்கள் அந்த பண்ணையாளர் விடயம் சம்பந்தமாக அஹ், குறிப்பிட்டதுக்கிணங்க உங்களுக்கு தெரியும், இந்த பண்ணையாளர் சம்பந்தமான மயிலத்தமடு பிரச்சனை, கெவலியாமடு பிரச்சனை, காலத்துக்கு காலம் பல பிரச்சனை, பல இழப்புகள், பல சொத்து இழப்புகள், உயிர் சேதங்கள் எல்லாம் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் ராசமாணிக்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ஒரு வழக்கு ஒன்று போட்டு அப்பீல் பண்ணி இந்த வழக்கு நடந்து பண்ணையாளர்களை இடத்தை மாற்ற சொல்லி தீர்ப்பு வந்து கடந்த அரசாங்கத்துல நிறைவேற்றப்படலை. உங்களோட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலேயாவது இந்த கோர்ட்ஸ் தீர்ப்பை மதித்து இவர்களை மயிலத்தமடு மாதவனை இன்னைக்கு கெவலியாமடுவுல கஜு செய்கையாக கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கர்ஸ், எத்தனையோ சிவில் ஃபோர்ஸஸுக்கு வந்து அஞ்சு ஏக்கர்ஸ் படி கொடுத்துருக்குறாங்க கெவலியா. அப்ப அதையும் அகற்றி தாரத்துக்குரிய பிரேரணையை நாங்கள் இந்த முறை எடுக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் மூலமாகவும் பாதுகாப்பு அமைச்சிட்டையும் கதைச்சி இந்த தீர்ப்பையும் இந்த கெவலியாமடுவில் இருக்கிற அந்த சிவில் ஃபோர்ஸஸுக்கு கொடுத்த அஞ்சு ஏக்கர்ஸையும் விடுவிச்சு அதை எங்களை பண்ணையாளர்களுக்கு மேய்ச்சத்திரையாக தரும்படி நான் இந்த சபையில கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையில் என்பிபி அரசாங்கத்தினுடைய சக கௌரவ உறுப்பினர் அவர்கள் முன்வைத்த கோரிக்கையை மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். உண்மையில் அவரும் ஒரு கால்நடை வளர்ப்பாளர், அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கடந்த அரசாங்கம் அல்ல, இதற்கு முந்தைய அரசாங்கம் காலங்காலமாக மயிலத்தமடு மாதவனை தில்லானை குளங்கள் அண்டிய பிரதேசங்களில் காணப்படுகின்ற அந்த மேய்ச்சல் தரையானது மேய்ச்சல் தரையாகவே காணப்பட்டது. ஆனால் திட்டமிட்ட முறையில் சக பெரும்பான்மை இனத்தவர்கள் அங்கே குடியேற்றப்பட்டு அவர்களுக்கு அந்த கைத்தொழில்கள் அல்லது அந்த சிறு தானிய பைத்தொழில் பயிர்களை அந்த இடத்தில் அவர்கள் செய்யலாம் என்று அரசாங்கம் வழங்கிய அந்த உறுதிமொழிக்கு அமைவாகவே அந்த நபர்கள் அங்கே காணப்பட அந்த தொழில்களை முன்னோக்கி சென்றதன் காரணமாகத்தான் எமது பண்ணையாளர்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு சரியான தீர்வினை வழங்கப் போவதில்லை. இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் இதனை கூடிய விரைவில் ஒரு பிரேரணையாக முன்வைத்து அந்த கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு ஒரு சிறப்பான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எமது பிரதேசத்தில் மாத்திரமன்றி எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படுகின்ற அனைத்து பண்ணையாளர்களும் வறுமை கோட்டில் பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றார்கள். அவர்கள் செல்வந்தமாக செல்வந்தர்களாக காணப்பட காணப்பட்டதாகவும் இல்லை. அந்த வகையில் அவர்களது பாதுகாப்பு, அவர்களது கால்நடைகளுக்கான பாதுகாப்பு மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பினை இந்த என்பிபி அரசாங்கம் வழங்கி அவர்களுக்கு முற்றுமுழுதாக இந்த மழை காலத்தில் அவர்கள் கால்நடைகளை அந்த பிரதேசங்களில் கொண்டு மேய்ச்சல் தரையாக பயன்படுத்துவதற்கு நீங்கள் அனுமதி எடுத்துக் கொடுக்க வேண்டும்.